அனைவருக்கும் வணக்கம். தச மகாவித்யாவின் இரண்டாவது தேவி யாருன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னுக்கு நம்ம ஆதிரை கிராஃப்ட் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. தச மகாவித்யாவின் இரண்டாவது தேவி தாராதேவி. இவர் காளியின் பல அம்சங்களை உடையவர். இவரோட சக்திகள் பார்த்தீங்கன்னா, தாராதேவியை வழிபடுபவர்களுக்கு முழுமையான சக்தியும் கவிதை போன்ற படைப்பாற்றல் சக்தியும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. தாரா என்றால் தாரகை, அதாவது நட்சத்திரம் என பொருள். வானமெல்லாம் நட்சத்திரமாக எங்கும் வியாபரிப்பது இவளே என்பதில் இருந்து இவளின் புராணம் தொடங்குகின்றது. அவள் வானமெல்லாம் வியாபித்து நிற்கும் மகா சக்தி என்பதை சொல்லி அவளின் மகத்துவத்தை வேதமும் புராணமும் போற்றுகின்றன. இவளது கையில் கட்கமும் சூழலும் கத்தியும் வைத்திருப்பதாகவும் ஆட்சி செய்யும் இடம் தாரகேஸ்வரர் என்று சிவபெருமான் ஆலயம் என்றும் கருதப்படுகிறது. இவள் கடல் கடந்த பயணங்களில் பாதுகாப்பாக இருப்பவள். அமாவாசையில் சந்திரன் இல்லாததால் வானில் நட்சத்திரங்களுக்கு மக்களுக்கு ஒளி தருவது போல பாவம் எனும் கடலில் மூழ்காமல் நடக்க உதவும் இடமாக இருந்து வாழ்வில் பயணிப்பதற்கு உதவுவள். வாழ்வின் துன்பங்களை எதிர்கொண்டு சம்சார சாகரத்தை கடக்க உதவுவர். விஷ்ணுவின் ராம அவதாரத்துக்கு உகந்த அரிய சக்தியை அபரிதமாக விளங்கியவர் தாரா. எனவே தான் ராமருடைய மந்திரம் தாரக மந்திரம் எனப்பட்டது. உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.